தந்தைக்கு உபதேசம் செய்த ஓதிமலையில் புதியதாக அமைக்கப்பட்ட அலங்கார நுழைவாயில் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறார். அற்புதமான நுழை நுழைவாயில் பின்புலத்திலே ஓதிமலை. ஐந்து முகமும் எட்டு திருக்கரமும் கொண்ட ஓதிமலை ஸ்ரீ குமார சுப்பிரமணியருக்கு மிக அற்புதமான அலங்கார நுழைவாயில் அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஐந்து முகமும் எட்டு திருக்கரமும் கொண்ட ஓதிமலை ஸ்ரீ குமார சுப்பிரமணியருக்கு மங்களம். ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரமும் கொண்ட ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்டு ஈரேழு பதினான்கு லோகத்தை ரட்சித்து காக்கக்கூடிய தேவசேனாபதி முருகப்பெருமானுக்கு மிக அற்புதமான அலங்கார நுழைவாயில். ஐந்து முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும். வீடியோ எடுக்கும்போதே கருட தரிசனம், அற்புதமான கருட தரிசனம். கருடன் காட்சி கொடுக்கிறார். மிக அற்புதமாக கருட பகவான் தரிசனம் தருகிறார். அப்பன் முருகனுடைய புகழை பரப்புவதற்கு ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய மருமகனுடைய புகழ் புகழை பரப்புவதை மிக பெருமையுடன் பார்த்து தரிசனம் தருகிறார். குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவளாயச விஷ்ணுவாக நமஸ்துப்பியம் பச்சிராஜயதே நம. அற்புதமான அலங்கார நுழைவாயில். முருகா கந்தா குஹா கார்த்திகேயா செந்திலாண்டவா சண்முகா. அற்புதமான கருட தரிசனம். முருகப்பெருமானின் புகழை பரப்புவதற்கு அவருடைய மாமன் விஷ்ணு கருடனை வாகனமாக கொண்ட விஷ்ணு பகவான் தரிசனம் தருகிறார்.
ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை ஸ்ரீ சுமா குமார சுப்பிரமணியர். ஓதிமலை மேட்டுப்பாளையம் சத்தியமங்கலம் சாலையில் ரங்கம்பாளையம் பிரிவிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோவில் இருக்கிறது. ஆயிரத்தி எட்நூறு படிகள் கொண்டது. உலகிலேயே உயர்ந்தமான இடத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான முருகன் கோவில். உலகிலேயே உயரமான இடத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான முருகனுடைய திருக்கோவில். நுழைவாயில் உபயமம் செய்தவர்கள் உடைய பெயர். திருக்கோவிலுக்கு அலங்கார நுழைவாயில் உபயமாக செய்தவர்களுடைய பெயர். முருகப்பெருமானினுடைய புகழ் என்றும் உலகம் முழுது பரவி மக்கள் குறையில்லாமல் சனாதன தர்மமும் சைவ வைணவமும் உலகம் முழுது தலை துவங்கி வாழ்வாங்கு வாழ முருகப்பெருமான் அருள் பாலிக்க வேண்டும். தேவசேனாதிபதி தேவசேனாதிபதி முருகனுக்கு அரோகரா. அலங்கார நுழைவாயில் அமைப்பதற்கு யாகசாலை பூஜை நடைபெற்று பின்பு அலங்கார நுழைவாயில் திறக்கப்பட்டது. ஓதிமலை முருகனுக்கு அரோகரா. விக்னேஸ்வரா சரணம். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஓதிமலை முருகனுக்கு அரோகரா. ஐந்து திருமுகங்களும் எட்டு திருக்கரங்களும் கொண்ட ஓதிமலை ஸ்ரீ குமார சுப்பிரமணியருக்கு மங்களம். ஏகசாலை, ஏகசாலையில் ஹோமகுண்டம், ஹோமகுண்டத்திலிருந்து நேராக முருகப்பெருமானினுடைய அற்புதமான உலகிலேயே உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஓதிமலை முருகன். ஆயிரத்தி எட்நூறு படிகள், ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்களும் கொண்ட ஓதிமலை குமார சுப்பிரமணியர் தந்தைக்கு உபதேசம் செய்த அற்புதமான திருக்கோவில். ஓம் என்னும் பிரணவத்தின் மந்திரத்தை அதனுடைய பொருளை பிரம்மா தெரியாததன் காரணத்தினால் முருகப்பெருமானால் இரும்பறையில் சிறை வைக்கப்பட்டார். இந்த மலைக்கும் அந்த இரும்பறைக்கும் இரண்டு கிலோமீட்டர் தூரமே. பிரம்மா சிறை வை வைக்கப்பட்டதை உணர்ந்து உடனடியாக சிவபெருமான் வந்து முருகப்பெருமானிடத்தில் பேசி பிரம்மாவை சிறை மீட்கிறார், அவரை விடுதலை செய்ய வைக்கிறார். படைக்கும் தொழில் செய்பவர் ஓம் என்னும் பிரணவத்தின் மந்திரத்தை பொருள் தெரியாமல் இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால் முருகப்பெருமான் சிறை வைக்கிறார். தேவசேனாபதி கந்தா குஹா கார்த்திகேயா சர்வ மங்களங்கள் தந்தருளுங்கள். சனாதன தர்மத்திற்கும் சைவ வைணவத்திற்கும் மங்களங்களை தருங்கள்.